வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளை மேற்கொள்வதற்கான தயார் நிலை குறித்து அனைத்து மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தியது. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வீட்டுமனைப் பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆட்சியில் அமல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கைவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பணியில் மத்திய அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பு உச்சிமாநாட்டில் உரையாற்றியபோது அவர் இதனை தெரிவித்தார். வர்த்தக பேச்சுகள் தொடர்பாக திரு நரேந்திர மோடியும் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பும் நேர்மறையான கருத்துக்களை வெளியிட்டுள்ள நிலையில் அவர் இதை குறிப்பிட்டார். ஐரோப்பிய யூனியன் மற்றும் நியூசிலாந்து நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். மேலும் ஓமனுடனான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளை மேற்கொள்வதற்கான தயார் நிலை குறித்து அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் நேற்று ஆலோசனை நடத்தியது. புதுதில்லியில் நடைபெற்ற இக்கூட்டம் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. அண்மையில் பீகாரில் நடத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளின் அனுபவங்களையும் நடைமுறைகளையும் அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி இக்கூட்டத்தில் பகிர்ந்து கொண்டார். பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த தலைமை தேர்தல் அதிகாரிகள் தங்கள் மாநிலங்களில் உள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை, வாக்காளர் பட்டியல் உள்ளிட்ட விவரங்கள் குறித்து விளக்கினார்கள். கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்குப் பிறகு அந்த விவரங்களை மின்னணுமயமாக்கி இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தது குறித்தும் தலைமை தேர்தல் அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். எந்தவொரு வாக்குச்சாவடியிலும் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இடம்பெறக்கூடாது என்ற தேர்தல் ஆணையத்தின் கொள்கையை அமல்படுத்தும் வகையில் வாக்குச்சாவடிகளில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை குறித்தும் இக்கூட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வீட்டுமனைப் பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சேக்கிழார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் ஏழாயிரம் பேருக்கு வீட்டுமனை பட்டாக்கள் மற்றும் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். மாநில அரசு நிறைவேற்றி வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்தும் திரு உதயநிதி ஸ்டாலின் எடுத்துரைத்தார்.
பத்திரிகையாளர்கள் நம்பகத்தன்மையுடன் செய்திகளை வெளியிட வேண்டும் என்று பத்திரிகை மற்றும் தகவல் அலுவலக தென்மண்டல இயக்குநர் திரு வி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் சார்பில் தஞ்சாவூரில் நடைபெற்ற பத்திரிகையாளர்களுக்கான ஊடக தொடர்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். போலிச் செய்திகள், சமூக ஊடகங்களின் ஆதிக்கம், செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றால் ஏற்படும் சவால்கள் குறித்து அவர் எடுத்துரைத்தார். இதை பத்திரிகையாளர்கள் கவனமாக கையாண்டு நம்பகத்தன்மையுடன் செய்திகளை வெளியிட வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் சுற்றுலா, வேளாண்மை, கடலோர சுற்றுச்சூழல் மேலாண்மை, நிதி உள்ளடக்கம் ஆகியவற்றில் மத்திய அரசின் முக்கிய திட்டங்கள் குறித்து துறை சார்ந்த நிபுணர்கள் எடுத்துரைத்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
கடந்த ஆட்சியில் அமல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கைவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறை தொகுதியில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், அஇஅதிமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் இந்த திட்டங்கள் மீண்டும் அமல்படுத்தப்படும் என்று கூறினார். சட்டப்பேரவைத் தேர்தலின்போது அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். முல்லைப் பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் துணை கண்காணிப்புக் குழு இன்று ஆய்வு நடத்தவுள்ளது. தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய இயக்குநர் திரு கிரிதர் தலைமையில் நடைபெறும் இந்த ஆய்வில் தமிழகம் மற்றும் கேரளாவின் நீர்ப்பாசனத்துறை பொறியாளர்கள் மாநில பிரதிநிதிகளாக பங்கேற்கின்றனர். பிரதான அணை, பேபி அணை, மதகு பகுதிகள் மற்றும் சுரங்கப் பகுதிகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு பதிமூன்று மதகுகளின் இயக்கம் சரிபார்க்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய அந்த மையத்தின் இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறினார்.
இதற்கிடையே தருமபுரி மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் நேற்றிரவு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சேலம் மாநகராட்சி பகுதிகளிலும் நேற்றிரவு பலத்த மழை பெய்ததன் காரணமாக கிச்சிப்பாளையம், திருச்சி பிரதான சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இருவரிச் செய்திகள். நேபாளத்தில் அந்நாட்டு உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட வேண்டும் என்று போராட்டக்காரர்களில் ஒரு குழுவினர் வலியுறுத்தியுள்ளனர். ஆரக்கிள் நிறுவனர் லாரி எலிசன் முன்னூற்று தொன்னூற்று மூன்று பில்லியன் டாலர் சொத்து மதிப்புடன் உலகின் பணக்காரர் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். இந்தியா சிங்கப்பூர் இடையே பணியாளர் மேலாண்மை, பொது நிர்வாகம் ஆகியவற்றில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான கூட்டுப் பணிக்குழு கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது ரஃபேல் விமானங்கள் உள்ளிட்டவற்றை இழக்க நேரிட்டதாக ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி கூறுவது போல் வெளியாகும் காணொலி செய்தி தவறானது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள இளநிலை, பிடெக் மற்றும் முதுநிலை பட்டப்படிப்புகளில் சேர விரும்புவோர் இம்மாதம் பதினேழாம் தேதி நடைபெறும் நேரடி சேர்க்கையில் கலந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், சுதந்திரப் போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்கள் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருந்த கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை அக்டோபர் மாதம் வரை செல்லுபடியாகும் என்று போக்குவரத்துத் துறை தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளதை அடுத்து மாவட்டத்தில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் முதுமலை வளர்ப்பு யானைகள் முகாமில் உடல்நலக் குறைவால் உயிரிழந்த ஐம்பத்தைந்து வயதான சந்தோஷ் என்ற யானையின் உடல் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது. மாநில அணைகள் பாதுகாப்பு அமைப்பு, நீர்வள ஆதாரத்துறை ஆகியவற்றின் சார்பில் வைகை அணையின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டம் தேனியில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் ஆயிரத்து இருநூறு கிலோ போதைப் பொருட்களை வைத்திருந்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை வென்றது. துபாயில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணி பதிமூன்று புள்ளி ஒரு ஓவரில் ஐம்பத்தேழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்திய பந்து வீச்சாளர்கள் குல்தீப் யாதவ் நான்கு விக்கெட்டையும், சிவம் துபே மூன்று விக்கெட்டையும், பும்ரா, அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினர். ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி நான்கு புள்ளி மூன்று ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு அறுபது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. சீனாவின் காங்ஷுவில் நடைபெறும் இப்போட்டி மாலை மணி நான்கு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மிதுன் மஞ்சுநாத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்றில் அவர் பதினான்கு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் புரிட்டாட் அரியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளை மேற்கொள்வதற்கான தயார்நிலை குறித்து அனைத்து மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தியது. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வீட்டுமனைப் பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆட்சியில் அமல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கைவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.